பதற்றத்தில் சொந்த வீரர்கள் மீதே இஸ்ரேல் குண்டு வீசுகிறது – ஹமாஸ் விளக்கம். ஹமாஸிடம் தங்களது வீரர்கள் பிடிபட்டு விட்டதாக நினைத்து ஒரு இடத்தில் இஸ்ரேல் தரைப்படையின் மீது அந்நாட்டின் வான்படை குண்டு வீசியுள்ளதாக அல் கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ஹமாஸின் ராணுவ பிரிவான அல் கசாம் படைப்பிரிவு செய்தி தொடர்பாளர் அபு உபைதா வெளியிட்டுள்ள பதிவு செய்யப்பட்ட ஆடியோவில் கூறியுள்ளதாவது: காசாவின் கட்டமைப்புகளை தகர்ப்பதும் பொதுமக்களை கொல்வதும் தான் இஸ்ரேலின் இலக்கு. காசாவில் பல முனைகளில் இஸ்ரேல் படைகளை எதிர்த்து போரிட்டு வருகிறோம். கடந்த மூன்று நாட்களில் இஸ்ரேலின் அறுபது ராணுவ வாகனங்கள் தகர்க்கப்பட்டுள்ளன. இதில் மூன்று பீரங்கி வண்டிகள், பத்து வாகனங்கள் வீரர்களை சுமந்து வந்தவை. சிறப்பு நடவடிக்கைகள் மூலம் இஸ்ரேல் தரப்பில் கடும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தி வருகிறோம். இதில் முக்கியமான தாக்குதல் சனிக்கிழமை காசா சிட்டியின் தென்மேற்கு பகுதியில் நடைபெற்றது. இஸ்ரேல் தரைப்படை மீது திடீர் தாக்குதல் நடத்தப்பட்டது. படை வீரர்களை சுமந்து வந்த ஒரு வாகனம் தாக்கப்பட்டு இஸ்ரேல் படையினர் மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் வீரர்கள் கதறியதும் உயிர் பிச்சை கேட்டதும் எங்கள் காதுகளில் விழுந்தது. இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதேபோல் இஸ்ரேல் தனது ராணுவ வீரர்கள் மீதே வான்வழியாக குண்டு வீசியதாக ஹமாஸ் கூறியுள்ளது. அந்த வீரர்கள் ஹமாஸிடம் பிடிபட்டு விட்டதாக நினைத்து அவ்வாறு செய்ததாகவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. தி ஹானிபல் டிரெக்டிவ் என்ற சர்ச்சைக்குரிய ராணுவ கொள்கையை இஸ்ரேல் பின்பற்றுவதாக அதன் முன்னாள் அதிகாரிகள் சிலர் ஊடகங்களில் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் பேசியுள்ளனர். எதிரிகளிடம் பிடிபட்ட ராணுவ வீரர்களை கொல்வதுதான் ஹானிபல் டிரெக்டிவ் கொள்கை. பிடிபட்ட வீரர்கள் ரகசியங்களை வெளிப்படுத்தாமல் இருப்பதற்காகவும் எதிரிகளின் பேரம் பேசும் திறனை குறைப்பதும் இதன் நோக்கம் என கூறப்படுகிறது.